விதை நிலக்கடலை உடைக்கும் இயந்திரம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நான்கு விதமான ஜல்லடை கொடுக்குறோம். ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றிக்கணும். பருப்புக்கு ஏற்ற மாதிரி ஆறு எம்எம், எட்டு எம்எம், பத்து எம்எம், பதினோரு எம்எம் அப்படி கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன சைஸு வேர்க்கடலை சைஸ் இருக்குமோ விதைக்கடலை அந்த சைஸுக்கு மாட்டி உடச்சிக்கணும். மாட்டி உடைக்கிறதுக்கு லப்பர் கொடுக்குறோம். இதை வந்து விதைக்காய் உடைக்கிற மாதிரி இருந்தால் இந்த லப்பரை பயன்படுத்திக்கணும். விதைக்காயை பயன்படுத்தலாம், மெட்டலை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு பதிலாக இது உள்ளே இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ மெட்டல் இருக்குது. தேவைப்பட்டால் லப்பர் மாட்டிக்கலாம். இந்த லப்பரை மாட்டிக்கலாம். லப்பரை மாட்டிட்டு தான் நம்ம வந்து விதைக்காய் உடைக்கணும். அப்போ தான் டேமேஜ் இல்லாமல் வரும். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். இதோட விலை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். நா நாலு விதமான ஜல்லடை கொடுக்குறோம். இதில் ஒன்று மிஷினில் ஒன்று மாட்டிருக்கு, தனியாக அதை மூணு இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.